இந்த திமுக காரனுங்க எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த அம்மா இருக்காங்களே, கொடுத்த காசுக்கு நடிமானா ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு முதலமைச்சர் தலைமையில ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியில டிடி அக்கா தான் ஆங்கரிங் பண்ணாங்க. அங்க ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. என்ன தெரியுமா? அரசு பள்ளிக்கூடங்கள்ல காலை உணவு கொடுக்குற சாம்பாரை ஒரு டப்பால போட்டுட்டு வந்து அக்கா கிட்ட கொடுக்குறாங்க. அக்காவும் அதை டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூனை எடுத்து அரை ஸ்பூனை வாயில பட்டதுமே அக்கா அதுக்கு கொடுக்குற ரியாக்ஷன் இருக்கு. அப்பா பாப்பா பாப்பா, நீங்களே பாருங்க.
இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம்.
有人。
ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார், அந்த மாதிரி இருக்கு.
தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஊத்துற சாம்பாரை நக்கி பார்த்துட்டு இந்த அளவுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறீங்கன்னா தமிழ்நாட்டுல நீங்க ஒருத்தர் தான்.
இது உலக நடிப்புடா சாமி.